இந்த திராவிட முன்னேற்ற கேட்காதா? இந்த மதிமுக கேட்காதா? இருக்கிற இந்த அரசியல் கட்சிகள் கேட்காதா?
அதாவது என்ன அப்படின்னா, போன மாசம் மே மாசம் நம்ம சமுதாயத்தை சேர்ந்த அன்பு தங்கச்சி ஜனனி அவர்கள் வந்து படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்.
உங்களுக்கு வாயடிச்சு போச்சா? நாளைக்கு எவ்வளவு இருந்தாலும் ஓட்டு வைக்கிறீங்க, உங்களுக்கு நடக்கிற வேலையே வேற. அந்த ஏமாங்க
இந்த படுகொலைக்கு தியாகி கே எஸ் முத்துசாமி ஆசாரி இளைஞர் பேரவை தமிழ்நாடு சார்பாக
ஒழுங்கா ஆட்சி நடத்த கத்துக்கோங்க. நீங்க சொல்ற எல்லாருமே ஆட்சி நடக்கிறது இல்லை. ஊழல் எல்லாமே உங்களோட கூட பிறந்த செயல்.
பெரிய ஒரு இரங்கலை நான் தெரிவிச்சுக்கிறேன்.
அதை எந்த காலத்திலையும் உங்களை மாற்ற முடியாது.
அது மட்டும் இல்லாம நம்ம சமுதாயத்துல இது போன்ற பிரச்சனைகள் இனிமே நடைபெறாத அளவுக்கு நம்ம இளைஞர்கள் எல்லாரும் ஒண்ணு சேரணும்.
உடல் பிறந்தது நாற்பத்தி ஏழுல நமக்கு கிடைச்சது சுதந்திரம்.
இதுவரைக்கும் நம்ம சமுதாயத்துல நிறைய அரசியல் கட்சி பிரமுகர்கள், இயக்க தலைவர்கள், சங்க தலைவர்கள் இருந்திருக்காங்க.
அறுபத்தி ஏழுல கிடைச்சது ஒரு ஊழல் அரசு. எழுபத்தி ஏழுல கிடைச்சது ஒரு எமர்ஜென்சி.
ஆனா நம்ம சமுதாய மக்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படிங்கிற வந்து இது நாள் வரைக்கும் எந்த நம்ம சமுதாயத்தை சேர்ந்த அரசியல் பிரமுகரும் நம்மளுக்கு ஒரு சப்போர்ட் கூட பண்ணல.
அடுத்தாப்புல இப்போ ரெண்டாவது காலத்துல மாற போகுதுதான்.
அப்ப இவங்க எல்லாம் வந்து அவங்களுடைய சுயநலத்து, அது மட்டும் இல்லாம இந்த தங்கச்சியோட படுகொலைக்கு உரிய நீதி கண்டிப்பா கிடைக்கணும்.
அதே நாட்டு மக்களுக்கும் நல்ல சேவை செஞ்சு தன் பிள்ளைகள் தன் குடும்பத்துக்கு நடந்த நிகழ்ச்சியாக மக்கள் காண வேண்டும் கேட்டு எனக்கு பேச வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
இல்லை அப்படின்னா எங்களை வழிநடத்தக்கூடிய பெரியவர்கள் எங்களை வந்து எந்த ஒரு தவறான
நன்றி.
மரியாதைக்குரிய கயத்தாரத்தை சேர்ந்த அண்ணாச்சி பழனி அண்ணாச்சி அவர்கள் ஒரு நிமிடம் உரையாற்றுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
பாதைக்கு அடுத்து செல்லல. நான் ஏற்கனவே நம்ம நிர்மலா சீதாராமன் கதையில சொன்ன மாதிரிதான் எங்களை வழிநடத்தக்கூடிய பெரியவர்கள் நல்லபடியா வழிநடத்திட்டு இருக்காங்க. அதனால அருவாடிச்சு கொடுக்குற அம்சத்துல பிறந்த நாங்க எங்களுக்கு அருவா எடுக்கிறதுக்கு நாள் கிடையாது.
கயத்தாரை சேர்ந்த அண்ணாச்சி பழனி எங்கிருந்தாலும் மேடைக்கு வந்து கேட்டுக்கொள்கிறோம்.
இதை உரிய நீதி கண்டிப்பான முறையில கிடைக்கணும். அது இல்லாம இந்த இப்ப நடக்கக்கூடிய அரசு அதிகாரிகள் பெரும்பான்மையான இந்த மக்களை வந்து புறக்கணிச்சு தள்ளுற மாதிரி எங்களுக்கு தெரியுது. இந்த அரசியல் பிரமுகர்கள் கண்டிப்பான முறையில இந்த சமுதாய மக்களுக்கு ஒரு உரிய நீதியும் அந்த குடும்பத்துக்கும் ஒரு நிதி உதவியும் வழங்கலை அப்படின்னா தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டத்திலையும் நம்ம விஸ்வகர்மா இளைஞர் பேரவை சார்பாக பெரிய அளவுல மாபெரும் போராட்டம் வெடிக்கும். இதை கண்டிப்பான முறையில் அரசு கவனம் கூர்ந்து இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கொடுக்கணும்.
திராவிட சக்தியை சேர்ந்த ஆதி நாராயணன் அவர்கள் ஒரு நிமிடம் உரையாற்றுவார்.
இல்ல நீங்க கொடுக்க தவறு பட்சத்துல இளைஞரணி சார்பா நாங்க கொடுக்க தயாரா இருக்கோம். ஏன்னா இப்போ நடந்த சிவகங்கையில் நடந்த இந்த பிரச்சனைக்கு, அஜித்குமார் பிரச்சனைக்கு அவ்வளோ அரசியல் கட்சி பிரமுகரும் அவ்வளோ குரல் கொடுத்திருந்தீங்க.
விஸ்வகர்ம
அப்போ எங்க சமுதாயத்துல எங்க தங்கைக்கு நடந்த இந்த படுகொலைக்கு நீதி கிடையாதா?
சமாதான செயலில் ஜனனி அவர்கள்
இல்ல ஆசாரி சமுதாயத்தை ஒட்டுமொத்தமா நீங்க ஒடுக்கணும்னு நினைக்கீங்களா? அப்படி நீங்க ஒடுக்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா அடுத்து வரக்கூடிய எலெக்ஷன்ல ஒட்டுமொத்த விஸ்வகர்மா மக்கள் யாருங்க கூடிய காமிக்கக்கூடிய காலகட்டம் கண்டிப்பா வரும்.
கொடுமையான நிகழ்வு நடந்ததை ஊடகங்களும் அரசுகளும் கண்டுகொள்ளவில்லை.
நன்றி, வணக்கம்.